நீங்கள் இதய நோய், மன அழுத்தம், மனசோர்வு மாதிரி பிரச்சனையில் இருக்கீங்களா? அப்போ தமிழ்நாட்டில் உள்ள இந்த ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. உங்களோட இதயம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளுமே நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு கோவில் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஒரு கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநின்றவூரில் இருக்கக்கூடிய இருதயலீஸ்வரர் கோவில் தாங்க இந்த ஒரு கோவில். இந்த ஒரு கோவில் முதல்ல வந்து மணக்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Poosalar Nayanar அப்படிங்கிறவர் ஒரு ஏழையான பக்தர். கையில் பணம் இல்லாததால அவரால் வந்து ஒரு உண்மையான கோவிலை வந்து கட்ட முடியலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கு பதிலாக அவர் தன்னோட இதயத்துக்குள்ள ஒரு கோவிலை வந்து கற்பனை பண்ணி கட்டியிருக்காரு. இவரோட பக்தியை பார்த்து மனமகிழ்ந்த சிவபெருமான் நாயனாரோட கனவுல தோன்றி உன்னோட கோவில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதே கனவு வந்து பல்லவராஜாவுக்கும் வருது. அதுக்கப்புறமா வந்து பல்லவராஜா அந்த இடத்துல உண்மையிலே வந்து ஒரு கோவிலை கட்டி சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கிறாரு. இந்த ஒரு கோவில் வந்து இதய நலம், மன அமைதி, மன உறுதி இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவும் பிரபலமான ஒரு கோவில் தாங்க இந்த இருதயலீஸ்வரர் கோவில். இந்த ஒரு கோவிலில் இதய நோய், பிபி, மனத்தளர்ச்சி, அதிக ஸ்ட்ரெஸ்ஸு இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து சிவபெருமானை நம்ம தரிசனம் பண்ணும்போது சரியாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு கோவில் வந்து காலையில் ஆறரையிலிருந்து மதியம் பன்னிரெண்டரை வரையும் திறந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி மாலை நேரத்தில் வந்து நாலரையிலிருந்து இரவு எட்டரை வரையும் வந்து இந்த கோவிலோட நடை திறந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மகா சிவராத்திரி, தைப்பூசம், கார்த்திகை தீபம் இது எல்லாமே வந்து இந்த கோவிலோட ரொம்பவும் பிரபலமான திருவிழாக்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
திருநின்றவூர் பாண்டியர் காலத்திலிருந்தே ஒரு முக்கியமான கோவில் ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த இருதயலீஸ்வரர் கோவிலில் உள்ள மண், காற்று, நீர் எல்லாமே இதய நோய்க்கு வந்து தனி சிறப்பு தரும் ஒரு சக்தி கொண்டது அப்படின்னு வந்து புராணங்களில் கூட சொல்லப்பட்டிருக்கு. பல்லவராஜா இந்த ஒரு கோவிலை கட்டினதுக்கு அப்புறமா சோழர்கள் வந்து இதை மிகப்பெரிய திருத்தலமாக வளர்த்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த கோவிலில் உள்ள மூலவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவரில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி செதுக்கப்பட்ட சிற்பங்கள் எல்லாமே இருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் இந்த ஒரு இடத்துல வந்து நின்று கொண்டுதான் பக்தர்களுக்கு வந்து அருள் கொடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால தான் இந்த இடத்துக்கு பேர் திருநின்றவூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் உள்ள மூலலிங்கம் வந்து ரொம்பவும் கீழே ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு பழமையான இயற்கை காந்த பாறை மேலே இருக்கிறதுனால இதயத்துக்கும் மனதுக்கும் நரம்புகளுக்கும் ஓய்வு எடுக்கிற மாதிரி ஒரு சக்தி உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம கோயிலுக்குள்ளே நிற்கும் போதே நம்மளோட மனசு வந்து ரொம்ப அமைதியாகிற மாதிரி நமக்கே வந்து ஒரு உணர்வு ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இந்த இருதயலீஸ்வரர் கோவிலுக்கு வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் இதயம் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களுமே நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஒரு கோவில் நுழைவாயில காற்றோட்டம் வந்து ரொம்பவும் சீராகவும் உள்ள சாதாரணமான வெளிச்சத்துடனும் இந்த ஒரு கோவிலை வந்து அவ்வளோ அழகாக வந்து கட்டியிருப்பாங்க. இந்த கோவிலில் உள்ள லிங்கத்துக்கு பால் அபிஷேகம், நெல்லிக்காய் நீர் அபிஷேகம், வெப்பம் இல்லாத தண்ணீர் இது எல்லாமே வந்து இங்கே பெருமளவில் அபிஷேகம் செய்யப்படுறதா வந்து சொல்லப்படுது.
இந்த ஒரு கோவிலுக்குள்ள Poosalar Nayanar சிலையும் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இதயத்தையும் மனதையும் காக்கிற புனித ஸ்தலம் தான் திருநின்றவூர் இருதயலீஸ்வரர் கோவில் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறந்துடாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.